Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நாம் கடந்து போகலாமா? தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலை மேல் உயர்த்துவார் என்று சங்கீதம் 27:5 தாவீது தேவனை குறித்து சொல்லியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். தீங்கு நாளுக்கென்று ஒரு கூடாரத்தையும் அந்த கூடாரத்திலே ஒரு மறைவிடத்தையும் தேவன் வைத்திருப்பதாகவும் தாவீது சொல்லுகிறார். நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலம் வாழ்வேன் என்றும் அவர் சங்கீதம் 61:4 சொல்லியிருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 91 உன்னதமானுடைய மறைவு என்றும் சர்வ வல்லவருடைய நிழல் என்றும் இந்த கூடாரத்தை குறித்து வர்ணிக்கிறதையும் நாம் பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே பகலிலே வெயிலுக்கு நிழலாகவும் பெரும் காற்றுக்கும் மழைக்கும் அடைக்கலமாகவும் மறைவிடமாகவும் ஒரு கூடாரம் உண்டாயிருக்கும் என்று சொல்லியிருக்கிறதையும் நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அந்த கூடாரம் என்கிறது கிருபை என்கிறதை நாம் மறந்துவிடவே கூடாது. பக்தனாகிய தாவீது பாவம் செய்து அந்த பாவத்தின் விளைவினால் தேவனுடைய பிரசன்னத்தையும் தேவனுடைய ஆவியும் இழந்து தவிக்கும் போது தேவனை நோக்கி, தேவனே உம்முடைய கிருபையின்படி எனக்கு இரங்கும். அந்த கிருபையில் இரக்கம் இருக்கிறது, மிகுந்த இரக்கம் இருக்கிறது, அதன் மீறலை சுத்திகரியும், என் பாவங்களை அது கழுவும் என்று சொல்லி 51ஆம் அதிகாரம் சங்கீதம் 1-2 நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் தேவனுடைய கிருபையில் நமக்கு இரக்கம் இருக்கிறது, மிகுந்த இரக்கம் இருக்கிறது. மீறுதல்களையும் அக்கிரமங்களையும் பாவங்களையும் நம்மை விட்டு நீக்கி நம்மை மன்னித்து நம்மை சுத்திகரிப்பதற்கு, நம்மை கழுவுகிறதுக்கு இயேசுவின் ரத்தம் அந்த கிருபைக்குள்ளாக இருக்கிறது. இன்னும் தாவீது ஜெபித்தது போல, நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்போது நான் சுத்தமாவேன், என்னை கழுவியருளும், அப்போ நான் உறைந்த மழையிலும் வெண்மையாவேன், நான் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்யும், அப்போ நீ நொறுக்கின எலும்புகள் களிகூரும், என் பாவங்களை பாராதபடிக்கு முகத்தை மறைத்து என் அக்கிரமங்களெல்லாம் நீக்கணும் என்று சொல்லி நாம் வேண்டிக் கொள்வோம் என்று சொன்னால், இந்த கிருபையின் கூடாரத்துக்குள்ளாய் தேவன் நம்மை மறைத்து அவர் நம்மை உயர்த்துகிறவராய் இருக்கிறார். தீங்கு நாளிலே அவர் தம்முடைய கூடாரத்தில் மறைத்து கூடாரங்களை ஒளித்து வைத்து கிறிஸ்து இயேசுக்குள்ளே நாம் உயர்த்தப்படுவோம் என்கிறதை மறந்துவிட வேண்டாம். கர்த்தர் நம்முடைய வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.